கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், காவல்துறையை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். காவல்துறையை கண்டிக்கின்றோம்.
சரிங்க சார், நீங்க ட்ரெஸ் பாஸ் கூட பண்ணுங்க. நீங்க ட்ரெஸ் பாஸ் கூட பண்ணுங்க.
சார்,
தலைவர் இருக்காரு, சொல்லியிருக்காரு, நாங்களும் அது கொஞ்சம் ஃபிளெக்சிபிலிட்டியா இருக்கும்.
ஏற்படுத்துற அளவுக்கு செய்ய வேண்டாம்.
என்னது இந்த மாதிரி நீங்க பண்ணீங்கன்னா இல்ல இல்ல கேளுங்கம்மா, இந்த மாதிரி பண்ணீங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் எங்களுக்கு இதுல கலக்கி சொல்றோம், டைம் கொடுக்குறோம், அப்படி கொடுக்கணும் அவசியம் இல்லை.
ஐயா இருங்க. ஐயா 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 ஒரு நிமிஷம் வணக்கங்க ஐயா. ஐயா கடைசியா கடைசியா உங்கள்கிட்ட ஒரு பேர் இருக்கிறேன். அதாவது வந்துங்க ஏகப்பட்ட இடத்துல ஐயா வர்றது அம்மா கொஞ்சம் ஆமாங்க. அதுக்கு முன்னாடி பவர் கிரிட்டு இதுல எல்லா பக்கமும் நாங்க போய் எங்கெங்க சொந்த பட்டா நிலத்துல தடுத்து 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 வேலையை நிறுத்திட்டாங்க. வந்து டிஎஸ்பி ஜெயராமன் சார் தனராசு ஐயா என்ன பண்ணுவாங்கன்னா, ரெவன்யூ நாங்க சொல்ற காது கொடுக்க மாட்டோம். பவர் எல்என்டிக்காரன் பவர் கிரிட்டு உங்க கூட சேர்ந்துக்கிட்டு அவங்க கூப்பிட்டு பேசி எங்க பேச்சுவார்த்தை இருக்கிறீங்க. நான் உங்கள்கிட்ட இப்ப கடைசி அவங்க எங்களை கை விட்டாங்க. உங்கள்கிட்ட ஒரு
எங்க நீங்க சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அங்க ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் உங்களுக்கு தெளிவா
அது போயிருங்க சார். நான் வந்து லாஸ்டா வந்து இந்த மாதிரி
போடுங்க சார், நாளைக்கே போடுங்க பீஸ் மீட்டிங்க. அதுக்கு மேல முடியலன்னா நாங்க வரல, நீங்க ஒத்து வராங்க. பீஸ் மீட்டிங் ஒரு வாய்ப்பு பண்ணுங்க,
நீங்க ஒரு வாய்ப்பு தான் நான் சொல்றேன். நாங்க ஒரு சிட்டிங் நீங்க கொடுங்க எங்களுக்கு.
உட்காந்து பேசுவோம்.
நாங்க லெட்டர் கொடுத்த எல்லாரும் நாங்க வரேன்னு சொல்றோம். நாங்க நீங்க ஒரு வாய்ப்பு கொடுங்க எங்களுக்கு.
நாளைக்கு காலையில சரி சொல்லுங்க, நாங்க வரோம்.
நீங்க எப்ப வாய்ப்பு கொடுத்தா நாங்க வரோங்க.
அந்த ஒரு வாய்ப்பு தான் கேட்கறோம் நாங்க. சட்ட ஒழுங்கு நடக்கிறதுக்கோ போராட்டத்துக்கோ வரல.
ஒரே ஒரு வாய்ப்பை மட்டும் கொடுங்க.
நீங்களும் ஒரு சரியான ஒரு கைதுக்கு வரவில்லைங்கிற மாதிரி வந்துடக்கூடாது. அதனால தெளிவா சொல்லிட்டாங்க. அவங்களுக்கு இடையூறு பண்ணியது என்றால் கண்டிப்பாக கைது செய்யணும் அப்படிங்கிறது முடிவு. அது எந்த மாற்று கருத்துல நாங்களும் மீண்டும் மீண்டும் பேசி பார்த்துட்டோம். தெளிவான இன்ஸ்ட்ரக்ஷன். அதனால எங்களுக்கு கைதுக்கு ஒத்துழைங்க. ஃபார்ட்டி ஒன் சிக்ஸ் பிரகாரம் இந்த பிரச்சனைக்கு நீங்க வந்து அவங்க ரெவன்யூ அளக்கக்கூடிய இடத்துக்கு வந்து நீங்க இடையூறு படுத்த சாப்பாடு
உண்ணாவிரதம், ஆமா உண்ணாவிரதம் இருப்போம். ரெண்டாவது நாங்க பேர் அட்ரஸ் கொடுக்க மாட்டோம்.
நீங்க உண்ணாவிரதம் இருந்தாலும் சாப்பாடு கூட ஹியூமன் ரைட்ஸ்
எடுத்து வைக்க
நான்
நான் கொடுத்து
வேண்டியது கடமை.
நீங்க வச்சிருவீங்க, ஜெயில கொடுக்குற மாதிரி வச்சிருவீங்க, நான் கையில வைக்க மாட்டோம்.
ஆகணுங்கிறது எங்களுடைய சட்டம். நீங்க சாப்பிடாட்டாலும் நாங்க கொடுக்கணுங்கிறது எங்க சட்டம்.
நான் சொல்லிடுறோம். அதே மாதிரி சாயந்தரம் வந்து நீங்க மண்டபத்தை விட்டு போக சொன்னாலும் நாங்க போக மாட்டோம். அதையும் நான் சொல்லிடுறேன்,
சரி கண்டிப்பா. சரி பரவாயில்ல,
இந்த பிரச்சனைக்கு முடிவு வரா நான் வெளியில வர
அதையும் நான் சொல்லிடுறேன்.
சரி
ஏங்க நாங்க போக மாட்டோம்.
மாட்டோம்.
பரவாயில்ல. சரி சரி வாங்க வாங்க எல்லாரும்
ஆமா போலாமாங்கம்மா? போலாமா? சார் எங்க சார்? இல்ல இல்ல, நீங்க காரை எடுத்துக்கிட்டு அறுபது நிமிஷம் கார் எடுத்துட்டு அந்த சந்தை கொடுத்து வந்துருங்க.
உள்ள ஏறிக்கப்பா, உள்ள ஏறிக்கப்பா.
சொல்லிடுறேன். எனக்கு
ரெண்டு கார் இருக்கு, ரெண்டு கார் இருக்கு.
அப்புறம் நீங்க ரெண்டு பேரும் எட்டு வரீங்களா? எட்டு நாங்க ஜாயின் பண்ணிக்கலாம் வாங்க.
வாங்கம்மா வாங்கம்மா, வயசானம்மா வேண்டாம், வாங்க.
தலைவா தலைவா
தலைவரே கொஞ்சம்.
அடுத்த வண்டி இருக்கு. ஜென்ஸ் போலீஸ் இருக்கா? ஜென்ஸ் போலீஸ் இருக்கா?
எத்தனை பேர் கவுண்ட் பண்ணீங்க? நீங்க தான் சொல்ல சட்டப்படி போகணும், பாத்துங்க. நீங்க தனிப்பட்ட முறையில் பேசிட்டு இருக்கீங்க. என்ன ஊருக்காரங்க?
சார் இருங்க சார், இருங்க இருங்க.
என்னென்ன போல ரெக்கார்ட் பண்ணீங்க. அதுக்கு அடுத்து சப்போஸ் இல்லீகலா பண்ணி நீங்க ஃபைல்
ஐயா ஐயா
ஓகே சார், இப்போ எனக்கு பதில் சொல்லிருக்கணும்ல அவங்க. இந்த ரீசன் நாங்க இதை அளக்குறோம், கன்சிடர் பண்ணல.
ஐயா, ஒண்ணும் இல்ல.
எங்களுக்கு வரவே இல்லை எந்த பெட்டிஷன்
அவங்க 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 சைடு ரெவென்யூ மீட்டிங் கண்டக்ட் பண்றது அவங்களோட. நீங்க டிஎஸ்பி மூலியமா எஸ்பி ஆபீஸ் சொல்லி இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி எஸ்பி கலெக்டர் பேச சொல்லுங்க. இந்த மாதிரி லேண்ட் ஆர்டர்
சொல்லியாச்சு.
சார், மக்களுக்காக தான் சார் அரசு- அரசாங்கம்.
நீங்க சொல்றது
நாங்க ஒரு பிரேயர் தான் கேக்குறோம். நீங்க எல்லாம் சேர்த்து எடுத்து சொல்லுங்கன்னு சொல்றோம்.
எல்லாமே நாங்க சொல்லிட்டோம். அதுக்கு அடுத்து அவங்க சொல்றதை நாம
இன்னைக்கு வழக்கு வர்றது கூட தெரியாது.
அதாவது ஒரு தனிப்பட்ட நபருக்கு கொடுத்திருந்தா பரவாயில்ல, கோட்டாட்சியருக்கு தான் கொடுத்திருக்காங்க.
வட்டாட்சியர் கொடுத்துருக்கு.
நாங்க யாருக்குமே
நாங்க வட்டாட்சியர் தான் எல்லாம் பீஸ் கமிட்டி போட்டு எல்லாம் முடிவு பண்ணி எல்லாமே பண்ணியாச்சு.
கோட்டாட்சியர் தான் ஃபர்ஸ்டா போட்டிருக்காங்க.
இல்ல இல்ல, அதாவது நான் என்ன ப்ரொசீஜர் செய்யணுமோ அது எல்லாமே கம்ப்ளீட் கம்ப்ளீட் பண்ணியாச்சு.
அதனால
இதுக்கு மீறி அளந்தீங்கன்னா
இல்ல இல்ல, நீங்க இங்க பாருங்க. அண்ணா, நீங்க அதை சொல்லக்கூடாதுன்னா நீங்களும் அன்னைக்கு பீஸ் கமிட்டிக்கு வந்திருந்தீங்கல்ல? நீங்க வந்தீங்களா இல்லையா? பீஸ் கமிட்டிக்கு வந்தீங்களா இல்லையா?
போயிடுங்க சார். நீங்க அதே மாதிரியா கொடுக்கணுமா இல்லையா?
அப்படி இல்ல, அவங்க சார்பில் தானே அவர் வந்தாரு ஸ்டான்லி. இன்னைக்கு இவர் வருவாரு, இன்னொரு நாள் இன்னொருத்தர் வருவாரு, மாத்தி மாத்தி வந்துட்டு இருந்தா. அப்படி இல்லைண்ணா, நீங்க டைவர்ட் பண்ணக்கூடாது எதையுமே.
நீங்க எங்களுக்கு லெட்டரே கொடுக்கலீங்க.
டாக்குமெண்ட் கொடுத்துருக்கோம்.
எல்லா டாக்குமெண்ட் இன்னைக்கு வரைக்கும்
சிறுபான்மையினர் அகற்றணுங்கிற அடிப்படையில் பண்றீங்களா?
அப்படிதான் பண்றாங்க, பண்றாங்க.
ஏங்க சார், சிறுபான்மையினர்
சரி, கூப்பிடல, ரைட்.
சம்பந்தப்பட்ட சர்ச்சில் இருந்து யாரையும் கூப்பிடல. ஒண்ணு.
சரி
ரெண்டாவது, ஒரு கட்சி சார், அதாவது
இதை
சரி, இப்போ லாண்ட் ஆர்டர் நாங்கள் பேசுறோம்.
இல்ல இல்ல சார், சார் ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் நான் சொல்லிக்கிறேன் சார். சார் ஒரு நிமிஷங்க சார், ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷங்க சார்,
ஆர்டிஓ சார்ட்ட பேசிட்டு வந்து சரி சார், இப்போ லாண்ட் ஆர்டர் ஆஸ்பெக்ட் டிஎஸ்சி பேசுறோம், ஆல்ரெடி பேசுறோம். டைம் கொடுத்தால் நாங்க நாங்க ரெடி.
இந்த தகவலை நீங்க கொஞ்சம் சொல்லுங்க.
சார் ஒரு நிமிஷங்க சார்.
அளந்தீங்கன்னா சார் இந்த
சார்
அந்த மூர்த்தி நான் ஒரு நிமிஷம்
போராட்டம் பெருசாவே போகும்.
ரைட், அதை
அந்த
அண்ணா அண்ணா ஒரு
சொல்லிடுறோம்.
தாசன் ஒரு நிமிஷம்.
நிமிஷம் அண்ணா, சார் இங்க பாருங்க. மக்கள் வந்து வெளியே வந்து யாரும் என்னமோ பேசிட்டு பேசிட்டு போட்டுங்க. ஆனா அண்ணா தள்ளா அண்ணா வர்றாருங்க.
இல்ல காலையில விசாரிச்சாங்க.
இல்ல இல்ல கேளுங்க, இல்ல கேளுங்க, அவரு வர்றாரு, அவர் இங்க வந்து பேசுறாரு. சிறுபான்மையில் மக்களுக்கு அப்படின்னா நாங்க கட்சி பார்க்க மாட்டோம், அனைத்து கட்சி சார்பிலையும் வந்து நிப்போம்னு சொல்லி இங்க இல்ல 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 கேளுங்க சார்.
அதெல்லாம் உரிமையை நாங்கள் எதுவும் மறுக்கல, போராட்ட உரிமையை எதுவும் மறுக்கல.
இவங்க எல்லாம் இல்ல இல்ல அனைத்து எல்லா கட்சிகளும் இங்க இருக்கக்கூடிய எல்லா கட்சியிலுமே அரசு ஆவணத்தோட வச்சிருக்காங்க, எல்லாமே லெட்டர் பேடோட வச்சிருக்காங்க.
சரி
அப்படிங்கும் போது இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு பதில் கொடுக்கல அவங்க.
சரி, ரைட்.
ஒரு விசாரணைக்கு சார், ஊர்ல இல்ல
இந்த அப்ஜெக்ஷன்லாம் கேட்டுட்டோம்.
அதாங்க ஐயா, இந்த இந்த இடத்துல வந்து
ஆனா ஒரு நிமிஷம், ஊர்ல பத்து பேர் இருக்கக்கூடிய படிக்க தெரியாத நாலு பேர்த்த விசாரணை கூப்பிட்டு விசாரிச்சா அதை ஏத்துக்க முடியுமா சார்?
சரி, ரைட்.
அதாவது காவல்
நீங்க உங்க டிஎஸ்பி எஸ்பி கிட்ட அவங்க எஸ்பி இன்ஸ்பெக்டர் கிட்ட இந்த மாதிரி வந்து வீடு இருக்கிறவங்களுக்கு கொடுத்துருக்காங்க, அவங்களே வேண்டாம்னு சொல்லி மனு கொடுத்து வேற பக்கம் எங்களுக்கு கேட்டிருக்கிறாங்க.
நாங்கள் சொல்லிட்டோம், லாண்ட் ஆர்டர் இஷ்யூ இருக்குன்னு சொல்லிட்டோம். யார் அந்த பார்ட்டி கேட்டிருக்காங்க?
ஆமா, அந்த அவங்க கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து இங்க எனக்கு வேண்டாம் சொல்லுங்க, உங்க உங்க மேல ஏறி சொல்லுங்க.
அதாவது சார் பேர்
கேட்கிறோம், ஒரு தடவை கேட்கிறோம்.
அவ்வளவுதான். நீங்க சொன்னது அவங்க வேண்டாம்னு சொல்லிக்கிறாங்க.
நாலு பேர் மூணு பேர் லெட்டர் வாங்கி கொடுத்துருக்கேன்.
இதை விட நீங்க வேணும்
போட்டோவோட வீட்டு முன்னாடி நிறுத்தி லெட்டர் வாங்கி
லெட்டர் காப்பி இருக்கா?
ஆர்டிஆ ஒரு தடவைங்க, தாசில்தார்ட்ட மூணு தடவை கொடுத்துருக்குங்க.
அதுக்கு கொஞ்சம் இதை விட ஆதாரம் என்ன வேணும்?
எல்லாமே தாசில்தார்ட்ட மூணு தடவை கொடுத்துருக்கு, அந்த லெட்டரோட கொடுத்துருக்கு. இது மட்டும் இல்லைங்க, அந்தந்த ஊர்ல இடம் இருக்குங்க, இல்லாம இருந்தா இங்க.
சொல்லுங்க சார், சொல்லுங்க சார். ஹலோ,
அடங்கி போக மாட்டோம்.
நீங்க ஒரு எதிர்ப்பு காட்டுறது ஐயாயிரம் ரூபாய் தரனாலும் அரசாங்கம் அதையும் பாக்கு, ஐம்பதாயிரம் ரூபாய் தரனாலும் பாக்கு.
ஆமாங்க.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் சூரியநல்லூர் வருவாய் கிராமத்தில் காலங்காலமாக குடியிருந்து வந்த சிறுபான்மையின மக்களின் நிலத்தை சம்பந்தமே இல்லாமல் வெளியூர் மக்களுக்கு பட்டா போட்டு பட்டா கொடுத்துள்ளார்கள். அதற்காக இன்று அளக்க வந்த வருவாய்த்துறை காவல்துறை அதிகாரிகளை கண்டித்து இங்கு காலங்காலமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பூர்வகுடி மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டோம். ஆனால் நாங்கள் என்ன கேட்டோம்னா, எங்களுக்கு ஒரு பேச்சுவார்த்தைக்கு ஏற்பாடு பண்ணுங்க, ஆர்டிஓ தலைமையிலையோ டிஆர்ஓ தலைமையிலையோ ஒரு பேச்சுவார்த்தைக்கு ஏற்பாடு பண்ணுங்க, அந்த பேச்சுவார்த்தையில் ஆர்டிஓ என்ன முடிவு பண்றாங்களோ அந்த நாங்க கேட்டுக்கிறோம் சொன்னோம். ஆனால் அந்த வாய்ப்பு எங்களுக்கு மறுக்கப்படுகிறது. ஜனநாயக நாட்டில் பேச்சுவார்த்தைக்கு கூட அழைக்காமல் மாவட்ட நிர்வாகம் எங்களை கைது செய்வதிலே குறியாக இருக்கிறது. ஆகவே காவல்துறை எங்களை கைது செய்கிறார்கள். மேலும் பாதிக்கப்பட்டவர்கள் நீதிமன்றத்துக்கும் சென்றிருக்கிறார்கள். ஆனால் நீதிமன்றத்தின் முடிவு வரைக்காவது காத்திருங்கள் என்றால் அதுவும் காத்திருக்க மாட்டேங்கிறார்கள். நாங்க ஒரு பேச்சுவார்த்தைக்கு ஏற்படணும்னு சொன்னா அதுவும் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஆகவே மாவட்ட நிர்வாகத்தின் இந்த அராஜக போக்கை வன்மையாக கண்டிக்கிறோம். வேலை சிவகுமார். எங்களை வந்து அரெஸ்ட் பண்றோம்னு சொல்லிக்கிறாங்க காவல்துறை. நாங்க மண்டபத்துக்கு போனோம்னா எங்களுடைய பெயர் முகவரி கொடுக்க மாட்டோம். ரெண்டாவது வந்து உணவருந்த மாட்டோம். இரவு வந்து எங்களை விடுதலை பண்ணாலும் நாங்க வந்து அங்க இறக்கி விட்டாலும் மறுபடியும் நாங்க இங்கதான் வந்து அமருவோம், குடியிருப்போம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்ப வந்து இந்த மக்கள் வந்து இங்க இருக்கிற மக்கள் வந்து ரேஷன் கார்டு ஆதார் கார்டுல இந்த அட்ரஸ்ல தான் வச்சிருக்காங்க. ஆனா இந்த அட்ரஸ்ல இருக்கிற ரேஷன் கார்டு ஆதார் கார்டு கொடுத்து போட்டு நிலைமை இல்லைன்னு சொன்னா என்ன பண்றதுங்கிறதுனால நாங்க வந்து ரேஷன் கார்டு ஆதார் கார்டு இப்ப வட்டாட்சியர்கிட்டயே வழங்கிட்டு போயிடுறோம், இல்லைன்னா ரோட்ல வச்சு விட்டு போயிடுறோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இது ஜனநாயக நாடு அல்ல. ஜனநாயக நாட்டில் தூக்கு தண்டனை கைதி கூட கடைசி ஆசை என்னன்னு கேட்கறாங்க. மரண தண்டனை கைதி கூட அடுத்த அப்பீலுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனா இந்த திருப்பூர் மாவட்டத்தில் மட்டும் எந்த இதுக்காரங்க அவங்க வச்சதுதான் சட்டம் சொல்லி பண்ணிட்டு இருக்காங்க. இது ஏற்புடையதல்ல. இது ஜனநாயக மாண்புகளுக்கு விரோதமானது.
சிறுபான்மையினரை பாதுகாக்கக்கூடிய திமுக அரசுல
சிறுபான்மை மக்கள் சொல்லுங்க, சிறுபான்மை மக்கள்.
சொல்லிட்டு சொல்லிட்டு சொல்லி.
சிறு